வணக்கம், இது அக்ஷரம் அக்ஷயம். இன்றைக்கி நாம் பிரவேசிகா நியூ சிலபஸ், அதில் இருக்கக்கூடிய தமிழ் நியூ சிலபஸ் அந்த புத்தகம் சபாவால் வெளியிடப்பட்டது. திருச்சி, தென்னூர் திருச்சி அங்கே இருக்கக்கூடிய சபாவால் வெளியிடப்பட்டது. அதில் என்னென்ன இருக்குது அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாம் வாங்க. புத்தகத்துக்கு பெயர் தமிழ் தென்றல் அப்படின்னு கொடுத்துருக்குறாங்க. அதுக்குள்ள செய்யுள், உரைநடை எல்லாமே இருக்குது. ரெண்டும் ஒரே புத்தகத்தில் இருக்குது. ஒவ்வொரு பக்கமாக காமிக்கிறேன். விலை வந்து நூறு ரூபாய் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. சபாவில் இந்த புக்கு கிடைக்கும். சில ஹிந்தி புக்கு நம்ம வழக்கமாக வாங்குகிற கடைகள்லையும் இப்போது அவைலபிளாக இருக்குது. பொருளடக்கத்தில் பார்த்தோம் அப்படின்னா செய்யுள் பகுதி மொத்தம் ஒன்பது இருக்குது. உரைநடை பகுதி ஏழு இருக்குது. இப்போ ஏழு பகுதி இருக்குது. அதுக்கப்புறம் வினாய் விடை பகுதி அப்படின்னு சொல்லி நம்ம வியாக்கியான் மாலான்னு ஹிந்திக்கு கொடுக்குற மாதிரி இதுலேயும் கேள்வி பதில், அப்புறம் இடம் சுட்டி பொருள் விளக்குதல், இது எல்லாமே அங்கே கொடுத்துருக்குறாங்க, பின்னால் கொடுத்துருக்குறாங்க. ஸோ புக்கு வாங்கினா நம்ம அதுலேயே பின்னாலையும் படிச்சுக்கலாம். அதுவும் போக நமக்கு கொஸ்டின் கேட்கும்போது சில கேள்விகள் வந்து புக்குக்கு பின்னால் இருக்கிற மாதிரி இல்லாமல் லெசனுக்குள்ளேருந்து அஞ்சு மார்க் கேள்விகள் கேட்டிருக்கிறாங்க. அப்படி இருக்கிறதுக்கும் நீங்கள் வந்து அந்த லெசனை, அதாவது டெக்ஸ்ட் புக்கில் இருக்கக்கூடிய அந்த முழுமையான அந்த பாடத்தை நீங்கள் ஒரு தடவை வாசித்து பார்த்துக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு எந்த கேள்வி கேட்டாலும் நீங்கள் பதில் எழுதுகிற மாதிரி உங்களுக்கு இருக்கும். ஸோ என்னென்ன இருக்குது அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாம். அதுவும் போக இந்த தடவை முதல் முறையாக இங்கே நமக்கு திருக்குறளை வந்து மனப்பாட பகுதியாக வச்சுருக்கிறாங்க. நம்ம தோகே மனப்பாடம் எழுதிட்டு இருந்த மாதிரி இப்போ நம்ம திருக்குறளை மனப்பாடமாக எழுத போகிறோம். ரெண்டு அதிகாரம் கொடுத்துருக்குறாங்க. அதில் அதில் இருந்து நாலு கொடுத்து உங்களுக்கு ரெண்டு எழுத சொல்கிறாங்க. நம்ம ஒவ்வொன்றா பார்ப்போம். கடவுள் நாட்டு வாழ்த்து அப்படின்னு இருக்குது. நாட்டு பண் சொல்லுவோம் இல்லையா, அந்த மாதிரி நாட்டு வாழ்த்துன்னு இருக்குது. இப்போ இதிலிருந்து தான் நமக்கு செய்யுள் பகுதியில் வரக்கூடியது. முதல்ல கடவுள் வாழ்த்து இருக்குது, தாயுமானவரோடது. அதுக்கப்புறம் திருக்குறள் நமக்கு இருக்கக்கூடியது கடவுள் வாழ்த்தும் ஒழுக்கமுடைமை அப்படிங்கிற அந்த அதிகாரமும் நமக்கு கொடுத்துருக்குறாங்க. மொத்தம் இருபது திருக்குறள் நம்ம மனப்பாடமாக படிக்க வேண்டியது. எக்ஸாமில் நாலு கொடுத்து ரெண்டு கேட்பாங்க. அடுத்ததாக புறநானூறு. புறநானூர்லேருந்து ஒரு பாடல் கொடுத்துருக்குறாங்க. புற புறநானூரை பற்றி சொல்லிட்டு அதுக்கப்புறம் அதுலேருந்து ஒரு பாடல் கொடுத்துருக்குறாங்க. அதுக்கப்புறமா தாயுமானவர் பாடல்கள்னு சொல்லி அவர் எழுதிய பாடல்கள் எல்லாம் இங்கே இருக்குது. பராபர கண்ணி அப்படிங்கிறது. அதுக்கப்புறமா பாரதியார் பாடல். பாரதியார் பாடல் கொடுத்துருக்காங்க, காணி நிலம் அப்படிங்கிற பேரில். அப்புறம் பெருமாள் திருமொழி அப்படின்னு அடுத்ததாக குற்றால குறவஞ்சி, அதிலிருந்து ஒரு குறிப்பிட்ட பாடல் மட்டும் கொடுத்துருக்குறாங்க. திருநாவுக்கரசர் தேவாரம், அதிலிருந்து ஒரு குறிப்பிட்ட பகுதி. அதுக்கப்புறமா உரைநடை பகுதி. நம்ம ஐம்பது மார்க்குக்கு தான் எழுத போகிறோம் இல்லையா, அதனால் நமக்கு எல்லாமே கொஞ்சம் கொஞ்சமாக இருக்குது. இப்போ உரைநடை பகுதியில் உங்களுக்கு என்னென்ன லெசன்னு பார்த்தா சிட்டுக்குருவி அப்படின்னு இருக்குது. அப்புறம் யார் குற்றம் அப்படிங்கிறது, அது ஒவ்வொன்றும் எவ்வளோ பெருசு இருக்குன்னு நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும். இது வந்து ஒரிஜினல் டெக்ஸ்ட்டில் இருக்கக்கூடிய லெசன். இதுக்கு உள்ளே இருந்து தான் நமக்கு கேள்வி பதில். பெரிய கேள்வி எதுவும் இல்லை, எல்லாம் சின்ன சின்ன கேள்விகளாக தான் கேட்க போகிறாங்க. பந்து பிறந்த கதை, அதாவது இவ்வளோ இருக்குது. நான் ரெண்டு சேர்த்து எடுத்ததுனால உங்களுக்கு அப்படி தெரியுது. கொல்லிமலை காட்சிகள், மேதை வேதநாயகர். ஸோ இதெல்லாம் நம்ம ஒரு தடவை வாசித்து வச்சுட்டா கூட நம்ம கேள்வி கேட்கும்போது எழுதிக்கலாம். நாநலம் நாடு, ஒரு இடத்துல எப்படி பேசணும், எங்கெங்கே எந்தெந்த இடங்கள்ல எந்த மாதிரி நம்ம பேசணும், எந்தெந்த அளவுக்கு மரியாதை கொடுத்து பேசணும், யாருக்கு முன்னால் எப்படி பேசக்கூடாது அப்படிங்கிறதெல்லாம் இதில் சொல்கிறாங்க.
அப்புறம் உ வே சாமிநாத ஐயர், இதெல்லாம் நமக்கு ஏற்கனவே இருக்கக்கூடியது தான். நல்ல பெரிய பாடமாக போகுது. இதுக்கப்புறமா நமக்கு வினாவிடை பகுதின்னு சொல்லி நமக்கு.
வியாக்கியான் மாலா நம்ம பார்ப்போம்ல, அதை மாதிரி வினாவிடை பகுதியில் நமக்கு கேள்வி பதிலோடையே கொடுத்துருக்குறாங்க எல்லாமே. ஒவ்வொன்றுக்கும் ஐந்து மார்க்கு கேள்வி, இடஞ்சுட்டி பொருள் இருக்கக்கூடியதுக்கு இடஞ்சுட்டி பொருள் விளக்கம் எல்லாமே கொடுத்துருக்குறாங்க. நம்ம அப்படியே நம்ம படிச்சுக்கலாம். இப்படி தான் எல்லாமே இருக்குது. இப்போ கொஸ்டின் பார்த்தோம் அப்படின்னா கொஸ்டின் பேட்டர்ன் பாருங்கள். மாதிரி வினாத்தாள் அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்குறாங்க. எந்த பேட்டர்னில் கேட்பாங்க அப்படிங்கிறது நம்ம இந்த எக்ஸாம் எழுதும் போதே ஒன்று வந்திருக்கும் நமக்கு. பழைய சிலபஸும் நியூ சிலபஸும் சேர்த்து ஒரே கொஷினாக அந்த ஒரே இதில் கொடுத்துருந்தாங்க இல்லையா, அதில் பார்த்தவங்க பார்த்துருப்பீங்க புது சிலபஸ்க்கான கொஷின் எப்படி இருக்குன்னு. இப்போ முதல்ல எடுத்தோடனே நமக்கு மனப்பாட பகுதி தான் இருக்குது. அந்த ரெண்டு கடவுள் வாழ்த்துங்கிற அதிகாரமும் ஒழுக்கமுடைமைங்கிற அதிகாரத்துலையும் இருந்து அதிலிருந்து ரெண்டு இதிலிருந்து ரெண்டுன்னு கேட்பாங்க. ஸோ நம்ம வந்து அதை படிச்சுக்கிட்டோம் அப்படின்னா இதில் ரெண்டு அட்டன் பண்ணுற மாதிரி இருக்கும்.
ஏதாவது ஒரு அதிகாரத்தை முழுசாக படித்தாலே நீங்கள் வந்து எதை கேட்டாலும், எந்த குறள் கேட்டாலும் நீங்கள் எழுதுகிற மாதிரி இருப்பீங்க. நம்ம இதை ஒரு வாய்ப்பாக வச்சு ரெண்டுமே நம்ம நல்லா தரவாக படிச்சுக்குவோம். ஏறக்குறைய இது ரெண்டுமே நமக்கு ஸ்கூலில் நம்ம படிச்சிருப்போம். தமிழ் எடுத்து படிக்கிறவங்க ஸ்கூலில் இந்த குறள்கள் எல்லாம் வெவ்வேறு நேரங்களில் படிச்சிருப்போம் நம்ம. ரெண்டாவது இருக்கிறது ஏதேனும் மூன்று வினாக்களுக்கு ஒரு பக்கத்திற்கு மிகாமல் விடை எழுது. முதல்ல இருக்கிறது வந்து அடிபிறழாமல் எழுது. ஹிந்தியில் நம்ம ஜோங் காத்தியம் அப்படின்னு சொல்லும்போது இந்த வார்த்தையை நம்ம சொல்லியிருப்போம். தமிழில் அடிபிறழாமல் எழுதுன்னு சொல்கிற மாதிரி இல்லை ஜியோங் காத்தியம் லிக்கியேன்னு கொடுத்துருக்காங்கன்னு நம்ம சொல்லுவோம் இல்லையா? இப்போ நமக்கு இங்கேயும் அதை மாதிரி கேட்குறாங்க. ஏதேனும் அடுத்த இது பார்த்தோன்னா ஏதேனும் மூன்று வினாக்களுக்கு ஒரு பக்கத்திற்கு மிகாமல் விடை எழுதுக. அதாவது ஒன் பேஜுக்கு அஞ்சு மார்க்குங்கிறதுனால ஒரு ஒன் பேஜ் ஃபுல்லும் வர மாதிரி எழுதணும். அதுக்கு மேலே வேண்டாம் அப்படின்னு அது அவங்களுடைய வழக்கப்படி அது சொல்லியிருக்கிறாங்க. சில கேள்விகள் கொஞ்சம் கூடுதல் வரலாம், ஒரு நாலு லைன் அஞ்சு லைன் எக்ஸ்ட்ரா வரலாம், அதை பற்றி ஒன்றும் இல்லை. ஒரு பக்கத்திற்கு மிகாமல் அப்படின்னா அந்த அவ்வளவு தேவை, ஒரு பக்கம் எழுதணும், நாலு வரி எழுதிட்டு அஞ்சு மார்க் எதிர்பார்க்கக்கூடாது அப்படிங்கிறது தான். ஸோ அதில் ஒவ்வொன்றும் குறிப்பு வரைக அப்படிலாம் கொடுத்துருக்காங்க. புறநானூறு, பெருமாள் திருமொழி, இதெல்லாம் செய்யுள்ள இருந்து வந்திருக்கு நமக்கு. இந்த கேள்வி பதில்கள்லாம் செய்யுள் பகுதியிலிருந்து வந் வர்றது. அதுக்கப்புறம் ஏதேனும் இரண்டிற்கு இடஞ்சுட்டி பொருள் விளக்கம் தருக. இது உரைநடையிலிருந்து தான் வருது, செய்யுள்ல இருந்து வரலை. வேடிக்கை பார்க்கும் மக்களுக்கு இத்தனை வேகமும் வெறியும் இருந்தது என்றால் அப்படிங்கிறது. அப்புறம் உலகில் யார் யாரோ பேசுகிறார்கள், அவருடைய சொல்லுக்கெல்லாம் இந்த ஆற்றல் இருக்கிறது. இது உரைநடையிலிருந்து வ வந்தது தான். நாநலம் நாடுங்கிற இது இருக்கு இல்லையா, அந்த மாதிரியான இதுலேருந்து வந்தது. அதுக்கு அடுத்ததாக உரைநடையிலிருந்து கேள்வி பதில்கள். இதுவும் நமக்கு ரெடிமேடாக இருந்தாலும் இப்போ இதில் இருக்கக்கூடிய முதல் கேள்வி பார்த்தோம்னா நமக்கு வந்து வியாக்கியான் மாலால இல்லை, வேற மூணு கேள்வி தான் இருக்குது. ஸோ இந்த லெசனை வாசித்து அந்த ஸ்டோரி என்ன, அதில் இருக்கக்கூடிய விஷயங்கள் என்ன, ஒரு கதை போல தான் அது இருக்குது. அதனால அதை நம்ம படிச்சுக்கிட்டோம் அப்படின்னா அதிலிருந்து அவங்க என்ன கேள்வி கேட்டாலும் நீங்கள் அங்கே படித்ததை வச்சு ஓனாக நீங்கள் எழுதலாம். சொந்த வார்த்தைகளை பயன்படுத்தி வாக்கியங்களை அமைச்சு நீங்கள் அங்கே இருக்கக்கூடிய விஷயத்தை நம்ம எழுதலாம். ஸோ பாடத்தை கண்டிப்பாக வாசிங்க. பின்னால் கொஷின் ஆன்சர் கொடுத்துருக்காங்கன்னொடனே அதை மட்டும் படிக்காமல் இந்த புக்கு வாங்கினாலே போதும், உங்களுக்கு கேள்வி பதிலும் பின்னால் கொடுத்துருக்கு. அப்படி உங்களுக்கு வேற மாதிரி கேள்வி லெசனுக்கு உள்ளே இருந்து கேட்டாலும், பாடத்துக்கு உள்ளே இருந்து எடுக்கப்பட்ட கேள்விகள் வந்தாலும் நீங்கள் அந்த பாடம் ஒரு தடவை வாசித்தாலே நீங்கள் கண்டிப்பாக எழுத முடியும். ஸோ அதையும் பார்த்துக்கோங்க. நல்லபடியாக நம்ம தமிழை படிச்சுப்போம். ஸோ இதில் ஆறு கொடுத்து மூணு எழுத சொல்கிறாங்க. அந்த செய்யுள்ல இருந்து வந்த கேள்விகளுக்கும் அதே மாதிரி தான் கொடுத்துருக்குறாங்க. அதுவும் ஆறு கொடுத்து மூன்று கேள்விகள் எழுத சொல்லியிருக்கிறாங்க இல்லையா, அஞ்சு அஞ்சு மார்க்குக்கு. அப்போது அந்த மாதிரி சின்ன சின்ன கேள்விகளாக பிரிக்கப்பட்டிருக்கு. பிக் கொஸ்டினாக இல்லாமல் சின்ன சின்ன கேள்விகளாக பிரிக்கப்பட்டிருக்கு. ஸோ நம்ம மார்க் ஸ்கோர் பண்ணுறது கொஞ்சம் ஈஸியாக இருக்கும்.
ஸோ இதுதான் தமிழ் புக்கில் நம்ம பார்க்க வேண்டியது. நம்ம அதனுடைய முதல் பகுதி மூன்றாவது பேப்பரில் முதல் பாதி ஹிந்தியில் இருக்கக்கூடியது லெட்டர், அப்புறம் ஜென்ரல் எஸ்ஸே அந்த மாதிரி வரக்கூடியது. ரெண்டாவது பகுதி தமிழாக இருக்கும், அல்லது வேறு மொழி படிக்கிறவங்க எழுதுவாங்க இல்லையா? ஸோ அந்த இடத்துல நம்ம இந்த புத்தகத்தை உபயோகப்படுத்த போகிறோம். அதனால இதில் கேள்விகளை வந்து நம்ம ஐம்பது மார்க்குக்கு நம்ம எழுத போகிறோம். முதல் ஐம்பது மார்க்கு ஹிந்தியில் எழுத போகிறோம், மீதி ஐம்பது மார்க்கு தமிழில் எழுத போகிறோம். இது எப்போதும் போல் உள்ளது தான், தெரியாதவங்களுக்காக சொல்கிறேன். இது உங்களுக்கு உபயோகமாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். இதை மாதிரி வீடியோஸ்கள் பார்க்குறதுக்கு இது உங்களுக்கு உபயோகமாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ண எல்லாருக்கும் நன்றி. நன்றி, வணக்கம், தன்யவாத்.